தமிழ்நாடு ஜனங்க முட்டா, வாயில அடுத்த வார்த்தை வரல எனக்கு, முட்டாளுங்க, அடி முட்டாளுங்க.
ஒரு யார் வேணால் அரசியல், ஜனநாயக நாடு இந்தியா.
அண்ணன் பெரிய அண்ணன் போயிட்டாரு, இப்போ சின்ன அண்ணனை எதிர்பார்க்குறோம், அவ்வளோதான்.
விஜய் அங்கிளை பிடிக்கும். ஆனால் விஜய் அங்கிள் அம்பேத்கர் மாதிரி ஏழை மக்கள் எல்லாருக்கும் உதவுனா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நிச்சயமாக தமி விஜய் வந்து ஒரு தமிழர், தமிழ்நாட்டை சேர்ந்த நடிகர். ஆனால் அவருடைய அரசியல் வந்து ஜனநாயகத்துக்கு ஆதரவாக இருக்கணும். ஜன
விஜய் மட்டும் கிடையாது, புதுசாக யார் வந்தாலுமே நான் ஆதரிப்பேன். ஸோ
ரெண்டு ஆட்சி தான் பார்த்துட்டு இருக்கோம். எந்த ஆட்சின்னு தெரியும் உங்களுக்கு?
எங்கள் அண்ணன் வரணும்னு சின்னதுலேருந்தே சொல்லின்னு இருக்கோம், வந்தால் நல்லா இருக்கும். ஆல் the best Vijay அண்ணா.
குடும்ப அரசியலாகவே நிறையா போயிட்டு இருந்துச்சு.
எங்கள் அண்ணன் வந்தால் நாங்கள் தானே ஆதரிக்கணும்.
சார், தளபதி விஜய் வந்து அரசியல் வரணும்னு சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு. தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்காரு. அவர் அரசியலுக்கு வந்துட்டாரு. நீங்க ஆதரிப்பீங்களா?
அவர் ஆதிக்கிறது ஆதரிக்கிறது வேற, அவர் அரசியலுக்கு வந்தால் வரவேற்பு. வரலாம், யார் வேணால் வரலாம். அவரும் கிடையாது, நடிகர்கள் அப்படி இப்படிலாம் கிடையாது, யார் வேணால் வரலாம். ஏன்னா இந்த இந்த நாடு இருக்குது பார்த்தீங்களா, நாடுனா இந்தியா கிடையாது, தமிழ்நாடு இருக்குது பார்த்தீங்களா, யார் வந்தாலும் ஆதரிக்கும். ஒரு ஆளை பிடிச்சிச்சின்னு வச்சுங்க, விடவே மாட்டானுங்க தமிழ்நாடு ஜனங்க. அந்த மாதிரி ஒருத்தனை பிடிச்சிருச்சுன்னா விடவே மாட்டானுங்க. வந்தார வாழ வைக்கும் தமிழ்நாடுன்னு சொன்னாங்கல்ல, அன்னை அவங்க சொல்லும்போது தமிழ்நாட்டில் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் தமிழர்கள் இருந்தாங்க. இன்றைக்கி யாரையும் வாழ விட்றாங்களா? காலை பிடிச்சி வாரிகிட்டே இருக்காங்க. ஆனால் இருக்கிறதெல்லாம் தமிழர்னு நினைக்கிறீங்களா? பாதி பேர் வேறு இனம்.
நிச்சயமாக தமி விஜய் வந்து ஒரு தமிழர், தமிழ்நாட்டை சேர்ந்த நடிகர். அவர் அரசியலுக்கு வர்றதுல எந்த ஒரு யார் வேணால் அரசியல், ஜனநாயக நாடு இந்தியா, யார் வேணால் அரசியலுக்கு வரலாம். ஆனால் அவர் ஒரு கடந்த வருஷம் வந்து சொ ஒரு விழாவில் வந்து சொல்லியிருந்தார், குழந்தைங்களுக்கு உதவிலாம் செய்யும் போது சொல்லியிருந்தார், நான் வந்து அம்பேத்கர், பெரியார், காமராஜர் போன்ற தலைவர்கள்லாம் சொல்லியிருந்தார். அதே நீரோட்டத்தில் போனார்னா அவருடைய அரசியல் வந்து ஆரோக்கியமான அரசியலாக இருக்கும். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அவர் ஆதரவாக பேசுகிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அதிகப்படியாக விஜய் ரசிகர் மன்றத்தில் தாழ்த்தப்பட்ட மக்கள் அதிகப்படியாக இருக்கிறாங்க. அதனால் அவர் அரசியலுக்கு வர்றது நல்லது. ஆனால் ஜனநாயக ரீதியான ச ஜ ஜனநாயகத்துக்கு ஆதரவாக தான் ஒரு அரசியல் செயல்படணும். மற்றபடி அவர் வேறு மாதிரி போனார்னா ட்ரெண்டு. ஏன்னா ஒரு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, அம்பேத்கர், பெரியார், காமராஜர் அந்த தலைவர்களை பின்பற்றி வரணும். ஆரோக்கியமான அரசியலாக இருக்கும். நான் நிச்சயமாக வரட்டும், அரசியலுக்கு வரட்டும். வாழ்த்துக்கள் அவருக்கு.
ஸோ வந்து
எங்கள் அண்ணன் வந்தால் நாங்கள் தானே ஆதரிக்கணும்.
அப்படியா? இல்லை, ஏன் அவர் வரணும்னு நினைக்கிறீங்க?
எங்கள் அண்ணன் வரணும்னு சின்னதுலேருந்தே சொல்லின்னு இருக்கோம், வந்தால் நல்லா இருக்கும்.
இல்ல, அவர் வந்து
புதுசாக இருக்கட்டும். ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு பேரும் இருக்காங்க. அவங்க இல்லாமல் புதுசாக இருந்தால் தேர்டாக ஒரு அவர் கட்சி வரட்டும். தேமுதிக அண்ணன் பெரிய அண்ணன் போயிட்டாரு. இப்போ சின்ன அண்ணனை எதிர்பார்க்குறோம், அவ்வளோதான்.
இல்ல, இப்போ அரசியல்ல இருக்கிற சினிமால இருக்கிறவங்க அரசியல் வ- வரக்கூடாது அப்படின்னு.
வரலாம். எல்லாருமே சினிமாலேருந்து தானேங்க போயிருக்காங்க. பேக்ரவுண்ட் இப்போ சினிமாவில் தானே இருக்குது. அவங்களோட இன்கமும் சினிமாவில் தான் இருக்குது, இவங்களோடதும் சினிமாவில் தான் இருக்குது. எல்லாரும் ஒரு ஒரு டிவி ஸ்டேஷன் வச்சுருக்காங்க. தளபதி இன்ன வரைக்கும் வைக்கல. அதுக்கு மேலே என்ன வேணும்?
இப்ப தளபதி விஜய் வந்து அரசியல் வரணும்னா அவரோட நோக்கம் என்னவா இருக்கும்?
அவருடைய நோக்கம் தெரியும். இப்போ அவர் ஒவ்வொரு படத்துலையும் சொல்லிட்டு தானே வராரு, ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் சொல்கிறாருல்ல, அது போலவே நடக்கும்னு தான் நினைக்கிறோம். நடந்தால் நல்லாயிருக்கும்.
அவர் வந்தாருன்னா என்னெல்லாம் மாறும் நீங்க நினைக்கிறீங்க?
என்னென்ன மாறும்னு தெரியாது, மாறினா நல்லாயிருக்கும்.
மாறினா இருக்கும்.
எல்லாமே மாறினா நல்லாயிருக்கும். எல்லாமே மாறணும், எல்லா சிஸ்டமும் மாறணும்.
அப்படி தளபதி விஜய் அரசியல் வந்தாருன்னா கண்டிப்பா ஜெயிப்பார். நீங்க
கண்டிப்பாக அண்ணன் தான் வருவார்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக அண்ணன் தான் வருவார்.
ஸோ சிஎம் நெக்ஸ்ட் இது டூ தௌசண்ட் சிக்ஸ்
அண்ணனுக்கு தான், எப்போவும் அண்ணனுக்கு தான்.
விஜய் அங்கிளை பிடிக்கும். ஆனால் விஜய் அங்கிள் அம்பேத்கர் மாதிரி ஏழை மக்கள் எல்லாருக்கும் உதவுனா கொஞ்சம் நல்லா இருக்கும். அவர் எல்லாம் ஏழை மக்களுக்கு எல்லாருக்கும் உதவணும், அதான் பார்க்கணும் நாங்கள் எல்லாருக்கும். அவர் ஏ ஏ- எல்லாரும் ஏ எல்லாம் ஏழை மக்களை தான் ரொம்ப இதுவாக பார்க்குறாங்க. ஏ எல்லாம் ஏ ஏழை மக்களை தான் ஒரு இதுவாக பார்க்குறாங்க. ஒரு ஏழை மக்களை உதவுனா ஒரு சாப்பாடு அது எல்லாம் ஒரு தந்தால் அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அவங்களுக்கு ஒரு வீடு, அவங்க வீடு ஒரு ஒருத்தவங்க வீடே இல்லாமல் மழையில வெயில்ல எல்லாம் அவஸ்தைப்படுறாங்க. இப்போ அவங்க தண்ணி சாப்பாடு கூட இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கு உதவுனா இவர் நல்லாயிருக்கும். இவர் வர்றது எங்களுக்கு பிடிக்கும்டா. அவரை அம்பேத்கர் மாதிரி எல்லாருக்கும் உதவணும், அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ கண்டிப்பா ப்ரோ. ஏன்னா நம்ம எப்பத்துலருந்து இங்க ரெண்டு ஆட்சி தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆ எந்த ஆட்சின்னு தெரியும் உங்களுக்கு. ஆ சரி, இப்போ புது யாரும் பெருசா சொல்ற மாரி எதுவும் பண்ணல. சரி, இப்போ புதுசா இருக்கும்ல. ஆல்ரெடி இப்படி தான் ஃபர்ஸ்ட்டு விஜயகாந்த் வந்தாரு. அவர் அப்போ ரொம்ப ட்ரோல் பண்ணி போயிட்ட பிறகு இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஸோ அதே மாரி தளபதிக்கு நடக் அதான் விஜய்க்கு நடக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஆ வரலாம் தான் வரலாம் தான்.
வரலாம் நினைக்கிறீங்களா?
அப் அவருக்கு பண்ண விஜயகாந்துக்கு பண்ண மாரி இவருக்கு பண்ணக்கூடாது. அப்போ விட்டாங்களே. ஸோ ட்ரால் பண்ணி அதே மாரி எங்க இவரெல்லாம் பண்ணிட போறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பண்ணாம இருந்து ம்.
ஏன்னா இப்ப விஜய் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நடிப்பிலேயே வந்து பார்த்தா நம்பர் ஒன்னா இருக்காரு.
ம்.
அந்த டைம்ல அவர் அரசியல் வந்தா கரெக்டா இருக்கும் நினைக்கிறேன்.
அதான் ப்ரோ. இப்போ ஸோ இப்போ அவருக்கு எவ்வளோ கிரேஸ் ஃபேன்ஸ், அவன் ஃபேன்ஸுக்காக தான் அவர் இந்த இடத்துல இருக்காரு. ஸோ அந்த ஃபேன்ஸுக்கு இன்னும் நிறையா பண்ணலாம் அப்படின்றதுக்காக அரசியல் வராரு.
ஃபேன்ஸ் மட்டுமே ஓட்டு போட்டா அவர் ஜெயிக்க முடியும் நினைக்கிறேன்.
ஃபேன்ஸ்ன்னு இல்லை ப்ரோ. இப்போ உங்களுக்கு எப்படி சொல்றது, இப்போ அவர் கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இப்போ ரீசெண்டாக ஏதோ ஏதோ அந்த ஃபன் அவ அந்த டுவெல்த்து பசங்களுக்குலாம் ஏதோ பண்ணார்ல. ஸோ அவர் கரெக்டாக தான் பண்ணுறாரு. ஸோ அவங்க எல்லாருமே இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு எயிட்டீன் ஏஜ் ஆகிடும். ஸோ அவர் அதை மெயின் பண்ணி தான் இப்போ பண்ணிட்டாரு. ஸோ இப்போ ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்னா அவங்க எல்லாருக்கும் எயிட்டீன் ஆகிடும். ஸோ சின்ன பசங்க சொல்கிறதானே எப்படியும் வீட்டில் கேட்பாங்க, அம்மா இது மாதிரி அப்பாவுக்கு போடு, அதான் இது மாதிரி தளபதிக்கு போடுனா கண்டிப்பாக போடுவாங்க. ஸோ ஃபேன் ஏன்னா இப்போது இது உங்களுக்கே தெரியல.
ஏன் வரணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
இப்போ நீங்கள் கேட்டாலும் நீங்கள் எதுவும் சொல்லுவீங்க, இந்த ரெண்டா எதனா சொல்லுவீங்க. ஸோ இத்தனை வருஷமா இருக்கும், பெருசாக எதுவும் பண்ணல யாரும். இவர் வந்தால்
தளபதி விஜய் வந்தா என்ன மாறணும்னு நினைக்கிறீங்க?
என்ன மாறும்னா
உங்களுக்கு உங்களோட கருத்து என்ன? என்னென்ன மாத்தலாம்?
என்ன மாறும்னா அது எப்படி சொல்கிறது, இப்போ விட கொஞ்சம் பெட்டரா இருக்கும் நெக்ஸ்ட்டு. இப்போது நிறைய இதுலாம் நடக்குதுல்ல, ஸோ அதை வேறு மாதிரி பண்ணலாம் அவர். இந்த கல்வி இதெல்லாம் அவர் ஸோ கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் தராரு. அதில் ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணுவார் நான் நினைக்கிறேன். ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக புரியுது.
அதான் பிரதர், இது வந்து அ குடும்ப அரசியலாவே நெறையா போயிட்டு இருந்துச்சு. ஸோ ஒருத்தருக்கு புதுசா யங்ஸ்டருக்கு குடுக்கறது தப்பு இல்ல. ஏன்னா சினிமால இருக்கவங்க தான் எல்லாரும் வந்திருக்காங்க. எம்ஜிஆர் ஆகட்டும், ஜெயலலிதா ஆகட்டும், கலைஞரும் நம்ம எல்லாம் கதை எழுதினவர் தான். ஸ்டாலின் கூட நடிச்சிருப்பாரு. உதயநிதி ஸ்டாலின் எல்லாம் நடிச்சவங்க தான். ஸோ வரதுல தப்பு இல்ல. இது வந்து எல்லாருமே வரது சகஜம் தான். விஜயகாந்த் எல்லாருமே ந நடிச்சவங்க தான் வந்திருக்காங்க. ஸோ இவருக்கும் ஒரு வாய்ப்பு குடுத்து பார்ப்போம். அவர் மாற்றம் வந்தா பார்ப்போம். அப்படி இல்லையா அடுத்து சேஞ்ச் பண்ணிட்டு போணும்.
ஏன் நீங்க அவருக்கு ஆதரிப்பீங்களா?
கன்ஃபார்மாக ஆதரிப்பேன் ப்ரோ. இப்போ என்னன்னா அந்த எடுகேஷன் சிஸ்டம் நல்லா பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு மூணு பேருக்கு இப்போ கிஃப்டெல்லாம் கொடுக்குறாரு. அதனால் நிறையா ஹெல்ப் பண்ணுறாரு எடுகேஷன் சிஸ்டமில். ஸ்டூடெண்ட்ஸ் பவருக்கு எப்போதுமே உண்டு. அது இல்லாமல் சப்போர்ட்டு ரசிகர் பட்டாளமும் அவருக்கு தான் அதிகம். அதனால் கன்ஃபார்மாக வாங்கன்னு தான் நான் வேண்டுவேன்.
ஏ- ஏன் வரணும்னு நினைக்கிறீங்க?
மாற்றம் தான்.
மாற்றம் தான். இப்போ இருக்கிறவங்க எதுவும் பண்ணலை. அவர் வந்தால் கொஞ்சம் மாற்றம் நினைக்கிறேன்.
இல்ல, சினிமால இருக்கிறவங்க அரசியல் வரலாமா? சரி,
அது என்ன வராமல் நம்மளுக்கு வந்தால் சந்தோஷம்தான்.
யார் வேணாலும் வரலாம்னு நினைக்கிறீங்களா? இல்ல விஜய் வந்தா நான் ஆதரிப்பேன்?
விஜய் வந்தால் ஆதரிப்பேன் ப்ரோ.
அது எதனால அது?
விஜய் ரசிகர் தான்.
இல்ல விஜய் ரசிகர் மட்டுமே ஓட்டு போட்டா அவர் ஜெயிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்க?
அது வாய்ப்பு இல்லை ப்ரோ, வாய்ப்பு இல்லை.
அப்ப தமிழக மக்களும் ஆதரிப்பாங்கன்றீங்க?
ஆதரிப்பாங்க கன்ஃபார்மாக.
நீங்க இப்போ நீங்களாம் ஸ்டூடெண்டா இருக்கீங்க, இப்போ நீங்க எல்லாருமே ஆதரிப்பீங்க?
ஆதரி ஆதரி.
எல்லாருமே இது பண்ணுவாங்க.
கண்டிப்பாக ஓட்டு கண்டிப்பாக ஓட்டு உண்டு ப்ரோ, கவலையே பட வேண்டாம்.
என்ன bro?
கண்டிப்பாக உண்டு.
உங்க
என் ஓட்டு அவருக்கு.
சரி, அவர் வரதா நீங்க ஆதரிப்பீங்க?
நிச்சயமாக ஆதரி அதான் ஆதரிப்பெல்லாம் அவர் வரலாம், யார் வேணால் வரலாம். ஜனநாயக நாடு இந்தியா, யார் வேணால் வரலாம். ஆனால் அவருடைய அரசியல் வந்து ஜனநாயகத்துக்கு ஆதரவாக இருக்கணும், ஜனநாயகத்துக்கு எதிராக இருக்கக்கூடாது.
சரி, அவர் வரணும்னு சொல்றீங்களே, அப்ப இப்ப இருக்கிற அரசியல் வந்து அந்த அளவுக்கு சரியில்லைன்னு நினைக்கிறீங்களா?
இப்போ இருக்கக்கூடிய அப்படின்னு சொல்ல முடியாது. திமுக ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் இன்னும் அவங்க கூட கொஞ்சம் நல்லா டைட்டாக வேலை செய்யணும். அந்த வேங்க வயலெல்லாம் மலத்தை கலந்தாங்க மனித அந்த தொட்டியில், அதெல்லாம் இன்னும் அப்படியே கல கிடப்பில் போட்டாங்க, அதை எதுவும் விசாரிக்கலை. அதனால் திருமாவளவன் சார்லாம் அவங்க கூட இருக்கார், நல்ல தலைவர்கள்லாம். விஜய் அவங்களோட சேர்ந்து போனால் கூட இன்னும் நல்லாயிருக்கும்.
அப்படி
திருமாவளவன் சார் கூடலாம் சேர்ந்து அவர் அரசியல் பண்ணார்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
சீமான் அவரு
சீமான் மேலே அவர் அவர் வேணாங்க சீமான். திருமாவளவன் சார் நல்லா இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் நாலேஜ் பக்குவமான ஒரு தலைவர். எல்லாருமே அவர் இப்போ இப்போ கூட ஒரு மாநாடு ஒன்று வச்சார், நல்லா அருமையான ஸ்பீச், நல்ல தலைவர். அவர் கூட இவர் சேர்ந்தாருன்னா நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு பிடிக்கும்?
ஆ எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எந்த விஷயம் அவர்கிட்ட இருந்து ரொம்ப பிடிக்கும்?
அவர் எங்கள் ஏழை மக்களுக்கெல்லாம் ப எங்களுக்கு படிப்பு படிப்பு எப்படி எங்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்தாரு. அதனால அவரை ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு.
அப்ப அந்த மாதிரி வந்து இப்போ அம்பேத்கர் அவர் மாதிரி விஜய் அங்கிள் வந்து வரணும்.
அவரை மாதிரி அவரை மாதிரி எங்களுக்கு க சி எல்லா எல்லாருக்கும் ஏழைக்கெல்லாம் எல்லாருக்கும் உதவுனா விஜய் எங்களுக்கு பிடிக்கும்.
புதுசாக யார் வேணால் வரட்டும், நான் அவனை திருடன்னு சொல்ல முடியாது. வாய்ப்பு கொடுக்காம ஒருத்தன் கேட்டோன்னு சொல்லக்கூடாது.
கெட்டுன்னு சொல்லக்கூடாது.
இல்லைன்னா நீங்க வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா, இப்ப நீங்க அவர் வந்தா ஓட்டு போட்டா தானே வாய்ப்பு வரும்.
இல்லை, நான் அதுக்கு முன்னாடி இன்னொரு என்ன என்ன ஒரு ஒரு சில பேர்லாம் போட்டியில் களத்தில் இருக்காங்கல்ல. சீமான்லாம் இருக்கார். சீமானுக்கெல்லாம் கொடுத்தா ஆகணும். சீமான் கொடுத்தப்ப இவர் கண்டிப்பாக எங்கன்னா ஒருத்தர் நிற்பார். எங்கே நிற்கிறாங்கன்னு பார்ப்போம், எங்கே ஜெயிக்கிறாங்கன்னு பார்ப்போம், ஜெயிக்கும்போது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் தான் சொல்ல முடியும்.
இப்ப சீமானா விஜயான்னு கேட்க நீங்க யாருக்கு?
நான் சீமான் தான் சொல்லுவேன்.
நீங்க சீமானா.
ஹண்ட்ரட் பர்சன்ட் விஜய் போக மாட்டேன்.
இப்ப விஜய் வரணும்னு நினைக்கிறீங்க?
ஏன் வரணும்னு நினைக்கிறேன்னா, இதுவரைக்கும் டிஎம்கே, ஏடிஎம்கே, டிஎம்கே, ஏடிஎம்கேன்னு தான் மாத்தி, மாத்தி, மாத்தி இருக்கு. நாம ஒரு சேஞ்சஸ்க்கு இதுவரைக்கும் போனதில்ல. ஒரு சேஞ்ச் குடுத்து பார்ப்போமே. அ அட்லீஸ்ட் சீமான் இருந்தாரு. அவருக்காவது குடுத்துருக்கலாம். அவருக்கும் வாய்ப்பு குடுக்கல. ஸோ விஜய்க்கு ஒரு சேஞ்ச் குடுத்து பார்க்கலாமே.
இல்ல, அவர் அரசியல் வந்தாருன்னா கண்டிப்பா மக்கள் ஏத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு செட் ஆஃப் இரு அ ஃபேன் பேஸ்ல ஒரு இருக்கலாம் பிரதர். ஃபேன் பேஸ் இருக்கலாம், ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்கலாம். அவங்க கொஞ்சம் சேஞ்சஸ் வரட்டும்னு எதிர்பார்த்திருப்பாங்க. ஏன்னா ரஜினி க காலங்காலமா வரேன், வரேன், வரேன்ட்டு ரஜினி ஃபேன்ஸ ஏமாத்தினாரு. கமல் வந்தாரு, போனாரு. என்ன ஆனாருன்னே தெரியல. ஸோ விஜய் வர்றது எனக்கு ஓகே தான். என்ன பொறுத்தவரையிலும் ஓகே. அவங்க ஃபேன்ஸும் ஓகேன்னு தான் சொல்ற அளவுக்கு இருக்காங்க பிரதர்.
ஏன்னா நம்ம சினிமால இருந்தா மட்டுமே அரசியல் வர்றது ஒரு தகுதி ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ம- மத்தியில ஒரு கருத்து இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அப்படி இல்ல பிரதர். அவங்க வந்து அந்த மாரி கருத்து நம்ம வைக்க முடியாது. ஒரு ஃபேன் பேஸ புடிச்சுட்டு, ஒரு மக்களுக்கு ஒரு நல்லது விஷயங்கள் செஞ்சுட்டு, அதுக்கப்புறம் தான் யாரா இருந்தாலுமே இறங்குவாங்க. விஜயகாந்த் சாரும் ஃபர்ஸ்ட்டு எல்லாத்துக்கும் நல்லது பண்ணாரு. அது பண்ணது அதுக்கப்புறம் தான் வந்தாரு. இப்ப இவரும் அந்த மாரி அதே கேட்டகரியில தான் பண்ணிட்டு நல்லது பண்ணிட்டு, ஒரு ஃபேஸ் செட் ஆஃப் ஃபேஸ்லாம் புடிச்சிட்டு தான் உள்ளார வராரு.
விஜய் வந்தாருன்னா நீங்க
ஒரு சேஞ்சஸ் வரட்டும் அப்படின்னு டிஎம்கே, ஏடிஎம்கேலே இருக்கணும் வேணாம். விஜய்க்கு ட்ரை பண்ணி பார்ப்போம். நல்லது பண்ணலாம், அடுத்து சேஞ்ச் பண்ணி தான் ஆவணும். ஆ.
வந்தா என்ன மாறுவார்? மா
என்ன பிரதர் சொன்ன மாரி ஜிஎஸ்டி இதெல்லாம் ப்ராப்ளம்லாம் சென்ட்ரல் சைடு தான் இருக்கு. அதுக்கு கொஞ்சம் முன்ன வைப்பாரா அப்படின்ற மாரி இருக்கு.
மக்களுக்கு நல்லது நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆ நடக்கும் பிரதர். கன்ஃபார்ம் நடக்கும் பிரதர். ஏன்னா அ அவ்ளோ பணம் வச்சிருக்கவங்க நெறைய பேரே பண்ண இப்ப இவரு பண்றாரு. அதுக்கேத்த மாரி ரைடும் போது, ரைடும் வருது. ஸோ அந்த ரைடெல்லாம் தவிர்த்துட்டு அவர் வந்துட்டாருன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும் பண்றதுக்கு நெறைய விஷயங்கள்.
அந்த ரைடெல்லாம் தவிர்த்து தான் அரசியல் வராங்க.
ஸோ யார் வேணால் அரசியலுக்கு வரலாம். அரசியலுக்கு வர்றதுன்றது தனிப்பட்ட மனிதருடைய ஒரு உரிமை. ஸோ நம்ம எப்படி ஓட்டு போடுறோமோ அதே போல் நம்ம வந்து ஒரு தலைவராக நிற்கிறதும் வந்து அவங்களுடைய உரிமை அது. ஸோ அதை வந்து நான் எதுவும் சொல்ல விரும்பலை. ஸோ விஜய் வந்து தலைவராக ஆகணும்னு நினச்சாருன்னா அது அவருடைய தனிப்பட்ட உரிமை.
நல்ல சேஞ்சஸ்ங்கும்போது கண்டிப்பாக நான் அதை வந்து சப்போர்ட் பண்ணுவேன் ப்ரோ. அதில் எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. அவர் வ அவர் வர்றது வந்து அவரோட தாட்ஸ், அவர் அவரோட இதை பொறுத்து. அவர் வராருன்னா ஓகே, நல்ல விஷயம் தான். எல்லாருக்குமே எல்லாருமே எதிர்பார்க்கறது வந்து ஒரு நல்ல சேஞ்சஸ் இருக்கணும்னு தான். அப்படி அந்த சேஞ்சஸ் கண்டிப்பாக இருக்குதுன்னா எல்லா சப்போர்ட்டுமே வரும். அதில் எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது.
ஓகே, யார் வேணுமோ வரலாம். ஆனா விஜய் வந்தா நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க?
ரிப்பீட்டடா சொல்றேன். விஜய் தான் வந்தா சப்போர்ட் பண்ணவே மாட்டேன்னு சொல்றேன். விஜய் ஏன்னா அதான் இப்ப விஜய் இப்ப மத்தபடி யார் வேணா இருக்கட்டுமே சரி. யார் வந்தாலும் சரி, அவங்க வர்றது வந்து அந்த சொசைட்டிக்கு ஒரு நல்ல சேஞ்சஸ் கொண்டு வருதா? ஒரு ஒரு எ எல்லா விதத்துலயுமே ஒரு ஒரு நல்ல ஒரு இதுவா இருக்கா? அப்ப நம்ம யார் வேணா எப்படி வேணா சப்போர்ட் பண்ணலாம். தப்பு இல்ல.
அப்படி இல்ல பிரதர். அவர் கரெக்ட்டா இன்கம் டாக்ஸ் கட்டுறாரு அப்படின்னு தான். ஏன்னா இதுவரைக்கும் ரைடு போயிருக்கு. இவர் மேல எந்த கேஸும் எக்ஸ்ட்ரா எதுவும் பண்ணலாம் இல்ல. என்ன அதிகமா இவர் மேல வந்த கேஸ் அந்த ஐநூறு ரூபாய் ஃபைன், அபராதங்கள், சின்ன சின்ன அபராதங்கள் போயிருக்கு. ஸோ அந்த மாரி இதெல்லாம் தவிர்த்துட்டு ஒரு நல்லா நல்லபடியா பண்ணுவாருன்னு நெனைக்கிறேன்.
ஓகே, விஜய் வந்து இப்போ உங்களோட சப்போர்ட் விஜய்
சப்போர்ட் இருக்கு பிரதர். ஏன்னா அவரு பிளான் பண்ணி தான் இறங்கியிருக்காரு. இதே மாரி லாயர்ஸ்லாம் கூப்பிட்டு வந்து பேசியிருக்காங்க. ஐஏஎஸ்லாம் கூப்பிட்டு வந்து பேசியிருக்காங்க. அந்த பிளானிங் வச்சு தான் இவர் இறங்குறாரு. மத்தபடி இறங்கணும், கவுத்தோம் அப்படின்லாம் இல்லாம, முன்னாடி நெறைய பேருக்கு ஹெல்ப் பண்ண ஒரு செட் ஆஃப் கிஷன் குமாரோ ஒருத்தர், அவங்கலாம் வந்து ஹெல்ப் பண்ணி தான் இவங்களுக்கு அடுத்து இது பண்றாங்க.
இப்போ விஜய் வந்து இப்போ வர்றாரு இல்லையா, அவர் வந்து ஜெயிப்பார் நினைக்கிறீங்க?
வாய்ப்பு அவர் எங்கே பக்கம் போகிறான்றதை பொறுத்து இருக்கு. தனிச்சையாக நின்னா நல்லா கேட்டுங்க, நம்ம ஜனங்க இருக்குது பார்த்தீங்களா, தமிழ்நாடு ஜனங்க முட்டா, வாயில் அடுத்த வார்த்தை வரல எனக்கு, முட்டாளுங்க, அடி முட்டாளுங்க. திருடன் தெரிஞ்சு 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 ஓட்டு போடுறதுங்க பாருங்க, அடி முட்டாளுங்க. ஆனால் அவங்கள ஓட்டு போடுற வைக்கிற அளவுக்கு நடந்துக்கிறாங்க பாருங்க அரசியல்வாதிங்க. நீ கடைசி வரைக்கும் ஐநூறுரூவாய்க்கு என்கிட்ட கெஞ்சின்னு வைக்கிறான் பாருங்க, அது அவன் சாமர்த்தியம், அவன் வேலையை அவன் தெளிவாக செய்கிறான். இதுங்க மாறலையே, இதுங்க மாறினா தானுங்க அவன் பயப்படுவான். அவனோட ஓட்டு சதவீதத்தை நீங்கள் ஜெயிக்க வைங்கப்பா, அவனோட ஓட்டு சதவீதத்தை கம்மி பண்ணணும். கம்மி பண்ணால் ஐயோ புதுசாக வர ஜென்ரேஷன்லாம் மாறுதேன்னு சொல்லிட்டு அவன் பயப்படுவான். அவன் பயந்தாதான் தான் நல்லது நடக்கும். இங்கே நல்லது நடக்கிற மாதிரி பேப்பரில் மட்டும்தாங்க இருக்குது. இந்த சாதனை அந்த சாதனை அவ்வளோ செஞ்சோம் இவ்வளோ செஞ்சோம், எங்கேயா செஞ்சேன் யாருக்கையா செஞ்சாங்கன்னு ஒருத்தனும் காணோம். இதே மாதிரி தான் மேலே இருக்கணும் பண்ணுறான், கீழே இருக்கணும் பண்ணுறான்.
இதெல்லாம் விஜய் வந்து சரியாயிடும் நினைக்கிறீங்க?
நான் அதான் சொல்கிறேன், வாய்ப்பு கொடுக்காம ஒருத்தனை நல்லவனா கெட்டவனான்னு சொல்ல முடியாது. இந்த கீ இந்த இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி யூகம் தானே, யூகத்தின் அடிப்படையில் பதில் சொல்ல முடியுமா?
அதை நான் வாய்ப்பு நீங்க கொடுத்தாதான் வருவாரு. கண்டிப்பா சொல்லலாம். நீங்க வந்து நீங்க வாய்ப்பு கொடுக்குறதா இருந்தா அவர் கண்டிப்பா ஜெயிக்கலாம் இல்லையா?
நம்ம அதை சீமானம் கொடுத்துறேன்னு நான் சீ
நீங்க சீமான கொடுக்குறீங்க,
வந்தாருன்னா வாய்ப்பு கம்மியாகும். எப்பயும்னா ஓட்டு பிரிஞ்சிடும் எப்பயுமே. இப்போ வந்தாருன்னா யார் அவர், நம்ம சீமான் இருக்காரு, இவர் இருக்காரு, கண்டிப்பாக ஓட்டு பிரிஞ்சிடும். ஏன்னா இப்போ வாய்ப்புகள் எல்லாருக்குமே பொதுவாயிடும்.
சீமானே தளபதிக்கும் ஆதரவு தெரிவிக்கிறாரு. அதனால் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா மாற்றம் வரும் ப்ரோ, கன்ஃபார்மாக மாறும்.
இப்ப இருக்கிற அதெல்லாம் இல்ல ப்ரோ. சிச்சுவேஷன்லாம் நம்ம ரீசன் சொல்ல முடியாது. இப்ப இருக்க காலகட்டம்னா அப்ப எல்லாமே எல்லா டைமும் ஒரு ஒரு மாரி தான் இருக்கு. இப்ப எல்லாரும் எல்லாரையும் சொல்ல முடியுமா? அதெல்லாம் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. வர்றது அவரோட தாட்டு. சப்போர்ட் பண்றது பப்ளிக்கோட ஒப்பீனியன். அதான் சொல்றேன்ல, அவர் வர்றது யாரும் வந்து அ எதிர்லாம் இருக்குமா? அவர் வர்றது வரட்டும். அவரோட தாட் அது பர்சனல். வந்தாருன்னா அவர் நல்ல ச சேஞ்சஸ் இருந்ததுன்னா பப்ளிக் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க.
பப்ளிக் நீங்க பண்ணுவீங்களா?
கண்டிப்பா.
நான் தான் இது நல்ல சேஞ்சஸ் இருக்குது, வந்திருக்காரு, ஒரு நல்ல சேஞ்சஸ் இருக்குது, ஒரு நல்ல போயிட்டுருக்குன்னா கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுவேன்.
விஜய் வந்து இத்தனை நாள் இல்லாம இப்போ வந்து அரசியல் வர்றதுக்குன்னா என்ன காரணமா இருக்கு?
அவர் லைஃப்பில் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸாக, அவர் லைஃப்பில் அனுபவித்த எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அவர் அவர் அது அவரோட லைஃப் பர்சன், அவர் பார்த்த விஷயம் எது இருக்கும், அவர் வாழ்க்கையில் பார்த்த விஷயமா இருக்கும். அதுதான்.
ஏன்னா இப்போ யார் யார் வருவானே சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே ரசிகர்கள் இப்போ சீமானுக்கும் அதிகமாகிடுச்சு. இப்போ வந்தால் ஓட்டு எல்லாருமே பிரிஞ்சிரும்.
அப்படி அப்படி விஜய் வந்தாருன்னா யாரோட ஓட்டு பிரியும் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக ஏடிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டுமே பிரிஞ்சிரும் ப்ரோ. ஏன்னா யங்ஸ்டர் ஓட் ஃபுல்லாக விஜய்க்கு தான். நாங்களே சொல்கிறோம் விஜய்க்கு தான்.
சீமான் கொடுத்து நான் முதல்ல சீமானை தான் கொடுப்பேன். சீமான் தான் கொடுப்பேன். ஏன்னா இந்த நாற்பத்தெட்டு வயசில் விவரம் தெரிஞ்ச வயசு ஒரு பதினஞ்சு வயசு பதினாறு வயசுன்னு வச்சுங்களேன். பதினாறு வயசுக்கு மேலே நான் எல்லாருக்கும் ஓட்டு போட்டேன். எல்லாருக்கும் ஓட்டு போட்டேங்க. ஆனால் ஒருத்தன் கூட இவன் பேசின வாழ்வியல் அவசியம் அரசியலை யாருமே பேசலை. இங்கே போடு இங்கே பொண்ணு கையை விரிச்சானுங்க. ஒருத்தன் கரெக்டு ரெண்டு ரெண்டு விரல காமிச்சான், ஒருத்தன் கையை விரிச்சான். ஆனால் வாழ்வியல் அரசியல்ன்றது பேசுறது இன்றைக்கி வரைக்கும் இந்தியாவிலே அந்த ஒரு ஆள் தான். எனக்கு அப்போ தான் புரிஞ்சதுனால கேட்குறதுலாம் கரெக்ட் இல்லை. ஏன் மலையை உடைக்கிறாங்க, ஏன் மண்ணை திருடுறாங்க, ஏன் செடியை உடைக்க மாட்றாங்க, வளர்க்க மாட்றானுங்க, ஏன் தண்ணி இங்கே தேங்கலை, ஏன் தண்ணியை கடலுக்குள்ளே விட்றாங்கன்னு கேட்ட ஆளுங்க யாருங்க? யாருங்க கேட்டது? இது வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியலில் எந்த எந்த தலைவனாவது கேட்டிருக்கானா? எவனாவது ஒருத்தன் கேட்டானா? இவன் ஒருத்தன் தான் கேட்டான். அவன் கேட்கும்போதே எனக்கு கொஞ்சம் புரிஞ்சுது.
அவர் ஆனஸ்ட் எனக்கு பிடிக்கும், சிம்பிளிசிட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும், அண்டு போல்ட்னஸாக இருப்பார், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் வந்தா சிஎம் ஆக முடியுமா?
ப்ரோ முதல்ல அவர் வரட்டும் ப்ரோ. அவர் வந்த பிறகு அவர் ஸ்டார்ட் பண்ணிட்டோம், வரட்டும். ஸோ அது அதெல்லாம் வந்து நான் சிங்கிள் மேனாக நான் டிசைட் பண்ண முடியாது. அது யாருக்குமே கிடையாதுப்பா. சொசைட்டி அது டிசைட் பண்ணணும். அது தமிழ்நாடு முடிவு பண்ணணும். அது அப்போ தான்.
தமிழ்நாடு
அதனால ஸ்டூடெண்ட் சப்போர்ட் எப்போதுமே உண்டு அவருக்கு.
ஏன்னா இது போல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சினிமால இருந்து வந்தாங்க இல்லையா? ஸோ அவங்களாம் வந்து நிற்க முடியல. ஸோ அது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கமலஹாசனா இருக்கலாம், இவர் வந்து எந்த அளவுக்கு நீ- ஜெயிப்பாருன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம், கன்ஃபார்மாக வாய்ப்பு உண்டு ப்ரோ.
மாண்புமிகு எங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் விஜய் அண்ணனை. ஒரு அரசியலுக்கு வர்றதை நம்ம ரொம்ப மனதோடு வரவேற்கிறேன். ஜனநாயகத்தின் அடிப்படையில் ஜனநாயக ரீதியாக ஒரு அரசியல் பண்ணோம். நல்ல ஜனநாயக சக்திகளோடு சேர்ந்து அவர் அரசியல் பயணம் தொடரணும்னு நான் அவருக்கு நெஞ்சார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவங்க வந்து அதே போல் இருக்குது. ஸோ விஜய் வந்து அவருடைய கட்சிக்கு அவர் பேர் வச்சிருக்காரு. ஸோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வந்தால் நாங்கள் வரவேற்போம்.
இல்ல, ஜனநாயக நாட்டுல யாரு வேணாலும் அரசியலுக்கு வரலாம். ஆனா விஜய் வந்தா நீங்க ஆதரிப்பீங்களா?
விஜய் வந்தால் ஆதரி நல்ல விஷயங்கள் செய்கிற எந்த மனிதர் இருந்தாலும் ஆதரிக்கலாம். ஸோ அவர் நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்போ அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் ந- பண்ணியிருக்காங்க. இந்த மிம்காம் மிம்ஜாம் புயல்லே வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நல்லது பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஸோ சப்போர்ட் பண்ணலாம்.
ஆ வந்தால் நல்லாயிருக்கும் ப்ரோ. இப்போ இப்போ ஸ்டாலின் தான் வராரு விடியத்தில், அப்புறம் ஒன்றுமே பண்ணல அவர்.
ம்.
இப்போ அவர் வந்தால் எதனா பண்ணாவது நல்லா இருக்கும்ல.
அவர் வந்து என்ன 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 மாதிரிலாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
அதான் இந்த எப்படி சொல்கிறது, இந்த தண்ணி நிற்கிது அங்கங்கே, அதெல்லாம் ஸ்டாலின் எதுவும் பண்ணல போல். சரி, அவர் வந்து எதனா ரெடி பண்ணால் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி எதனா.
இதுக்கு அஹ் விஜய் வ- அரசியல் வரணும்ன்ற நோக்கம் என்ன, எதுக்காக இருக்கும்?
மேபி இப்போ இருக்கிற ஆட்சியில் இருக்கிற தலைவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொடுக்குற எலெக்ஷன் வாக்குறுதியில் எதையுமே பாதி கூட வந்து நிறைவேற்ற மாட்டேங்கிறாங்க. மக்களுக்கு தேவையானது எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ விஜய் வந்து அதை பண்ணுவார்னு நான் நினைக்கிறேன். அ- விஜய் மட்டும் கிடையாது, புதுசாக யார் வந்தாலுமே நான் ஆதரிப்பேன். ஸோ பழைய ஆளுங்களுக்கு சான்ஸ் கொடுத்து அதில் பார்த்துட்டோம். ஸோ புது ஆளுங்களுக்கு சான்ஸ் கொடுக்க நான் ரெடியாக இருக்கேன்.
ஆல் the best Vijay Anna.